சுட சுட மொறு மொறுன்னு டீ டைமுக்கு இந்த வடையை வந்து நம்ம இப்போ செய்யலாங்களா?
Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் வாழைப்பூ வச்சு நம்ம இன்னைக்கு வடைப்பருப்பெல்லாம் எதுவுமே சேர்த்தாம நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செய்ய போகிறோங்க. அதுவும் நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் முட்டையெல்லாம் சேர்த்து சூப்பராக செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாழைப்பூவில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இது வந்து நம்ம குழந்தைகளாகட்டும் இல்லை பெரியவங்களாகட்டும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் அந்த துவர்ப்பு சுவை இருக்கிறது அப்படிங்கிறதுனால சாப்பிட்றதுக்கு யோசிப்பாங்க. நம்ம இந்த மாதிரி வடைகள் இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது அந்த துவர்ப்பு சுவை வந்து தெரியாது. அந்த சத்துக்கள் வந்து அப்படியே முழுமையாக அவங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பாக பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு எல்லாமே இது வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்குதுங்க. இவ்வளவு மருத்துவ குணம் நிறைந்த இந்த பூவில் வந்து நம்ம இன்னைக்கு இந்த வடையை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம வாழைப்பூவை வச்சு நல்லா மொறு மொறுன்னு சுட சுட ஒரு வடை செய்ய போகிறோங்க. அதுவும் வித்தியாசமான சுவையில் வித்தியாசமான டேஸ்ட்டில். இப்போ இந்த வாழைப்பூ வந்து உரித்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உரித்து எடுத்துட்டு இது வந்து க்ளீன் பண்ணுறது பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இதில் இருக்கக்கூடிய இந்த நரம்பும் இந்த ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய இதழ் அல்லது தொப்பைன்னு சொல்லுவாங்க, இதையும் ரெண்டையுமே எடுத்துடணுங்க. ஏன்னா இது ரெண்டுமே நல்லா நம்மளுக்கு வந்து வேகவே வேகாது. அதனால் நம்மளுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வந்துடும். அதனால் நம்ம அதை ரெண்டுமே எடுத்துக்கணும். பார்த்திங்களா, இது ஈஸியாக இப்படி பிரிச்சிங்க அப்படின்னா இது தனியாக தெரியும். இதை எடுத்துகிட்டு அப்படியே இதை எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இதே மாதிரி இது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. வாழைப்பூ எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேங்க. இது ஒரு முந்நூறு கிராம் அளவு இருக்குது இந்த வாழைப்பூவுங்க. இது இருக்கட்டும். நம்ம வாழைப்பூ வந்து கட் பண்ணி போடுறதுக்கு அரிசி கழுவுன தண்ணி இருந்துச்சுன்னா அதில் கட் பண்ணி போடலாங்க. அப்படி சப்போஸ் அரிசி கழுவுன தண்ணி இல்லை அப்படின்னா மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுட்டு இதில் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வாழைப்பூ கட் பண்ணிக்கலாங்க. இந்த வாழைப்பூ வந்து இந்த இது எல்லாமே ஒரே மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி நம்மளுக்கு இப்படி கை பிடிக்கிற அளவுக்கு எடுத்துட்டு இப்படியே கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரம் கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்களா, இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. வாழைப்பூ எல்லாமே கட் பண்ணிட்டு வந்துட்டேங்க. இப்போ தண்ணி எல்லாம் நல்லா அலசிட்டு இந்த மாதிரி புழிஞ்சு நம்ம மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி புழிஞ்சுக்கோங்க. பொரியலாக பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைகள்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு வடையாக செஞ்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வாழைப்பூவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே கிடைக்குங்க. இப்போ வாழைப்பூ எல்லாமே தண்ணியிலேருந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இந்த கப்பில் ஒரு முக்கால் கப் கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. இது வந்து ஒரு இரநூறு கிராம் வருங்க. ஒரு நாலு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். மூணு நாலு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், சேர்த்திக்கலாம். மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை ரெண்டுமே கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் அளவு தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், தேய்ச்சி போட்டுக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி போட்டால் நல்லா மணமாக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இந்த கடலைப்பருப்பு வந்து வடையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குங்க. இப்போ இது கூட ஒரு முட்டை சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்ல ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்குங்க. நீங்கள் முட்டை சேர்த்தாதவங்க இது வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுறலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாங்க. நம்மளுக்கு வந்து வாழைப்பூவில் அந்த தண்ணி இருக்கும். அதனால் இது வந்து ஃபஸ்ட்டு நல்லா கலந்துட்டு பத்தலைனா மட்டும் நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. இது நல்லா கலந்துட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், தண்ணி விடாமையே நம்மளுக்கு இந்த அளவுக்கு நம்ம கலந்து வந்துட்டோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சம் பிசைஞ்சுக்கலாம். சும்மா லைட்டாக விட்டால் போதுங்க. பாருங்கள், இவ்வளோதான். இப்போவே நம்மளுக்கு வடை தட்டுற பக்குவத்தில் தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த உருட்டி வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, எந்த அளவுக்கு நம்மளுக்கு வடை தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டை எடுத்து இந்த மாதிரி உருட்டிட்டு கையில் வச்சு இப்படி லைட்டாக ப்ரெஷ் பண்ணிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். இதே மாதிரி நம்ம எல்லாமே தட்டி வச்சுக்கலாங்க.
நம்மளுக்கு இன்னும் சின்ன வடைகள் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். பார்த்தீங்களா? இதே மாதிரி எல்லாமே தட்டி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டு இருக்குங்க. நம்ம வடைகள் வந்து தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்திடலாம். இந்த மாதிரி தட்டி வச்சிட்டோன்னா சேர்த்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்க, எண்ணெய் இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பு வந்து நீங்கள் மீடியமாக வச்சுக்கோங்க. போட்டு கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் திருப்பி விடலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வடையெல்லாம் அப்படியே மேலே வந்துருச்சு. நம்ம திருப்பி விடலாங்க. பார்த்தீங்களா? பாருங்கள், நம்மளுக்கு வடை எல்லாமே நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? அந்த வெங்காயம் பூவு எல்லாமே கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இதுதான் நம்மளுக்கு வந்து பக்குவங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெயோட சலசலப்புமே நல்லா குறைஞ்சிடுச்சு பாருங்க. அடுத்து இனி ஒரு பேட்ச் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்மளோட வடை வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாங்க. அப்படியே மேலே எல்லாம் கிறிஸ்பியாக உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. பார்த்தீங்களா? ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்மளுடைய டீ டைம் ஸ்நாக்ஸ் வந்து அட்டகாசமான சுவையில் அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த வாழைப்பூ வடை வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.